Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆகிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Desinguraja 2. இது ஒரு காமெடி ட்ராமா மூவி. 2013 எழில் அவரோட டைரக்ஷனில் விமல் ஹீரோவா பண்ணி தேசிங்கு ராஜா பார்ட் 1 ரிலீஸ் ஆனிச்சு. அந்த படம் நல்ல ஹிட் அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் அதே டீம் தேசிங்கு ராஜா 2வை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, Comment பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் Share பண்ணுங்க. உங்களோட சின்ன Share எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, எனக்கு ஒரு மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் ஆனிச்சு, அதை பேஸ் பண்ணி நான் சொல்றேன். ஒரு ஊர்ல 2 போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல விமல் எஸ்ஐயா இருக்காரு. இன்னொரு போலீஸ் ஸ்டேஷன்ல வர்ணஜாலம் அப்படிங்கிற லேடி கேரக்டர்ல புகழ் எஸ்ஐயா இருக்காரு. இவங்க 2 பேருக்கு இடையில அடிக்கடி ஈகோ கிளாஷ் வந்துகிட்டே இருக்கு, யார் பெரிய ஆளு அப்படிங்கிற மாரி. எப்படி இருக்க சூழ்நிலையில மார்க்கெட் ரவுடி ஒருத்தர் கொல்லப்படுறாரு. அவரை கொன்னது மினிஸ்டர் அவரோட பையன் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த ரவுடி கேங்ல இருக்கிறவங்களாம் நினைச்சிட்டு மினிஸ்டர் அவரோட பையனை கொல்றதுக்காக திட்டம் போடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிற மினிஸ்டர் தன்னோட பையனை காப்பாற்ற சொல்லி போலீஸ் ஆபீசரான விமல் கிட்ட ஹெல்ப் கேட்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Desinguraja 2. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். இந்த படத்துல பாசிட்டிவ் அப்படிங்கிற மாரி எனக்கு எதுவும் தெரியல, நெகட்டிவ்ஸ்னா தான் லிஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, ஒளிப்பதிவும் பெட்டரா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. எடிட்டிங்கும் போட்டு கொலாப்ஸ் பண்ணி வச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. மியூசிக் வித்யாசாகர்னு சொன்னாங்க, கண்டிப்பா என்னால் நம்பவே முடியல. ஏன்னா அந்த அளவு சுமாரான பேக்ரவுண்ட் மியூசிக், சாங்ஸும் பெரிய சொதப்பலாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, ஹீரோவான விமல் கடமைக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிருந்த மாதிரி இருந்துச்சு. லேடிஸ் கெட்டப்ல புகழ் எதுக்குன்னு தெரியல, ஒருவேளை அதை பார்த்தா சிரிப்பு வருமா அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்கன்னு தெரியல. எனக்கு சுத்தமா சிரிப்பு வரவே இல்லை, சில இடங்கள்ல கடுப்பு தான் ஆனேன். இதை தவிர மொட்டை ராஜேந்திரன், ரவி மரியா, சிங்கம்புலி, வையாபுரின்னு இந்த படத்துல காமெடி நடிகர்கள் ஒரு பட்டாளமா நடிச்சிருக்காங்க. பட் எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் ஏதோ ஒரு இடத்துல ரொம்பவே சுமாரா இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் அப்புறம் ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா சுத்தி சுத்தி போட்டு குழப்பி வச்சிருந்தாங்க. அடுத்த இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இது ஒரு காமெடி டிராமா அப்படின்னு சொல்லி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. காமெடிங்கிறது ஒருத்தவங்களோட ரசனையை பொறுத்தது. பட் இந்த படத்தோட காமெடி சீக்வன்சஸ் எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலானோருக்கு கண்டிப்பா பிடிக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த அளவு போட்டு சொதப்பி வச்சிருக்காங்க. பெரிய காமெடி நடிகர்கள் பட்டாளமே இருந்தாலும் ஒரு சீன் கூட எனக்கு சிரிப்பு வரவே இல்லை. அதுக்கு ஆப்போசிட்டா நிறைய சீன்ஸ் வந்து எனக்கு கடுப்பு தான் ஆனிச்சு. ஸோ அந்த அளவு இந்த படத்தோட காமெடி சீக்வன்சஸை இந்த படத்தோட டைரக்டர் சொதப்பி வச்சிருக்காரு. சரி, காமெடி சீக்வன்சஸ் தான் நல்லா இல்லை, வேற ஏதாவது ரொமான்ஸு, லவ், எமோஷனலான சீன்ஸு, ஏதாவது த்ரில்லரான விஷயங்கள் ஏதாவது ஒன்று புதுசாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பார்த்தா ஒன்றுமே இல்லை. எல்லாமே நம்ம பார்க்குறப்ப என்னடா இப்படி எடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற லெவலுக்கு தான் தெரிஞ்சிச்சு. ஏதோ கடமைக்கு போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டி படத்தை ஓட்டி வச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே கடுப்பேத்திட்டாங்க. ஓவராலாக சொல்லணும்னா இந்த படத்தோட டைரக்டர் எழில் காமெடி படங்களை நல்லா பண்ணக்கூடியவர் தான். அவரோட பழைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். அந்த படத்துல காமெடி எலமெண்ட்ஸ் இப்போ வரைக்கும் நீங்க பார்த்தா நல்லா இருக்க லெவலில் தான் இருக்கும். பட் இந்த படத்தை அவர் தான் டைரக்ட் பண்ணாரா அப்படிங்கிற மாரி யோசிக்க வைக்கிற லெவலுக்கு ரொம்ப மோசமான டைரக்ஷன், ரொம்ப மோசமான ஸ்க்ரீன் பிளே. ஏன் இப்படி சொதப்பி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தெரில. அவரோட டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆன படங்கள்ல இந்த படம் தான் ஒஸ்டான படம். காமெடி படம் இப்படி எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த படமும் ஒரு உதாரணம். ஸோ இதுக்கு மேலே சொல்றதுக்கு எனக்கு எதுவும் இல்லை. என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி உங்களோட முடிவை எடுத்துக்காங்க. இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.